அதிகாரிகளை வந்து சந்திச்சு கொண்டிருக்கணும். இந்திய நாமின வேலை தொடங்கல, மற்ற வேலையெல்லாம் பாருங்க, கடுமையாக வேலை திட்டம் நடக்குது. இரவிரவாக வந்து வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கணும். இந்த Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லினால், இன்றைக்கும் புளியம்பொக்கணையில் நிற்கிறோம் வந்து, அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்க கண்டாவளை பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த புளியம்பொக்கணை பாலத்தடியில் நிற்கிறோம் வந்து. இந்த பாலம் வந்து இன்றைக்கு வந்து உடைஞ்சு கிட்டத்தட்ட வந்து ஏழு நாளைக்கு மேலே வந்து இந்த இந்திய இராணுவம் இலங்கை இராணுவம் சேர்ந்து வந்து இந்த பாலங்களை புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது வரைக்கும் இந்த பால புனரமைப்பு பணிகள் வந்து இன்னும் நிறைவடையலை. நிறைய சிக்கல்களையும் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து அந்த பாலத்தை செய்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இந்த பால புனரமைப்பு பணிகள் எவ்வாறாக நடைபெற்று வருகிறது என்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இன்றைக்கு இந்த இடத்துல என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் நடைபெற்றது என்பதனை உங்களுக்கு காணொலி ஊடாக தருகிறேன். பாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாருங்க வந்து இன்றைக்கு வந்து இந்த புதுசாக வந்து கொஞ்சம் இரும்புகள் எல்லாம் வந்துருக்கு. தண்டவாளங்கள் அந்த இதுக்கு போடுறதுக்குரிய பாலத்துக்குரியது. பாருங்க, மெது மெதுவாக தூக்குறாங்க பாருங்க. ரைட், அப்படியே தூக்கி கொண்டு போயினோம் பாருங்க. அங்கால கரைக்கு கொண்டு போயினோம் பாலத்துக்கு பக்கத்தில். பாருங்க, ஒரு விமானத்தில் சேப்பில் இருக்குது. தண்ணி ஓடின இடத்துல வந்து இருக்கின்ற அந்த அதை மறைக்கிறதுக்காக வந்து இந்த இப்படியான இரும்பை வந்து உள்ளுக்க வந்து மறைக்க போயிடும் தண்ணி ஓடி வரதா. இது வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த இதை வந்து ப்ரெஷர் பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்காக தான் அந்த அதை பயன்படுத்தி நினைக்கிறேன். அதே போல் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு இன்ஜின் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க. எந்த பெரிய இன்ஜின் ஒன்று பாருங்க, இதில் கிடக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும் இன்ஜின் சைலன்சரை பாருங்க எவ்வளோ பெருசுண்டு. இந்த சைலன்சரை பார்த்தீங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு பாருங்க. எந்த பெரிய இன்ஜின் ஒன்று கிடக்கு. இப்போ அதை முன்னுக்கு அப்படியே கொண்டு போயினோம். இப்போ நான் உங்களை கொண்டு போய் மற்ற பக்கத்துக்கும் காட்டுறேன் பாருங்க. இன்னும் வந்து வேலைகள் வந்து தொடங்க இல்லை. இந்திய நாமிட வேலை தொடங்கலை, மற்ற வேலையெல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கணும். அப்படியே காட்டுறேன் பாருங்க. முன்ன பாருங்க அந்த இன்ஜின் போட்டுட்டோம் பாருங்க, புகை தள்ளிச்சு. ரைட் பாருங்க, இப்போ வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து அப்படியே மேலே அடுத்து அப்படியே டைட் பண்ணிக்கணும். எவ்வளோ கஷ்டப்படினோம் பார்த்தீங்களா பாருங்க. இதில் வந்து இராணுவத்தினர் வந்து பார்த்து நிற்கணும் பாருங்க. இதில் வச்சுட்டோம், இனி அமர்த்த போயினோம் பாருங்க உள்ளுக்குள்ள. இதான் பாருங்க, திடீரென்று வந்த ராஜசனை பாருங்க. பாருங்க அப்படியே உள்ளுக்க போய்க்கொண்டிருக்கு பாருங்க. கம்ப்ரஸர் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி தான் உள்ளுக்க போகுது பாருங்க. இதான் வந்து திடீரென்று வந்த ராஜசன் பாருங்க அப்படி இருக்குதுண்டு.
இதில் பாருங்க, முன்னுக்கு ஸ்லீப்பர் கட்டு அடுக்கி இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று அடுக்கி இருக்குது பாருங்க. இதுக்கு நேர் தான் அப்படியே பாலம் போக போகுது, அங்கே வரைக்கும் போக போகுது. அங்கே வந்து வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கணும். அந்த தண்ணி அரிக்காம வந்து தடுக்கிறதுக்குரிய அந்த இரும்புகளை வந்து அங்கே டைட் பண்ணி கொண்டிருக்கணும். இராணுவத்தினர் வந்து இந்த பாலத்தடிக்கு போகமா போய் கொண்டிருக்கிறேன். அந்த கம்பி உடைச்சிட்டு பாருங்க, அதை உடைச்சிட்டு போல இருக்கு பாருங்க. அதை உடைச்சிட்டு திருப்பி ஒட்ட போயினோம். மற்ற சைட்டுக்கு வருது பாருங்க. அது அந்த கம்ப்ரஸருக்கு வந்து அதை இடிக்குது பாருங்க. சைட்டாக மண்ணெல்லாம் பாருங்க கொட்டப்படுது.
இங்கே பாருங்க, அதில் ரெண்டாக வடிச்சிட்டு பாரு நடுவில். இதை பார்த்தீங்களா? வடிச்சிட்டு கம்ப்ரஸருக்கு வடிச்சு நடுவில் ரெண்டா பார்த்தீங்களா? எல்லாம் படிச்சுட்டாது. பாருங்க, ரெண்டு அதிகாரிகளும் வந்து சந்திச்சு கொண்டிருக்கணும் முன்னுக்கு. பாருங்க, இதில் புதுசாக வந்து ஒரு லைட் மிஷின் ஒன்று கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, இரவில் வேலை செய்கிறதுக்காக. பாருங்க, அதெல்லாம் வச்சு ஒட்டி கொண்டிருக்கணும். பாருங்க, அந்த ஒட்டி கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா? வேலை நடக்குது, நிறைய இரவாக வேலை நடக்குது பாருங்க. பாருங்க, கடுமையாக வேலை திட்டம் நடக்குது. இரவிரவாக வந்து வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கணும். இந்த கம்பியெல்லாம் ஃபிட் பண்ணி முடிஞ்சாதான் நாளைக்கு வந்து மற்ற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம்னு செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. அவ்வளோ வேகமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இந்தியன் ஆர்மியெல்லாம் போயிட்டு நம்ம வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மியும் அதை விட இந்த ஆடிய வேலைக்காரன் தான் நிற்கிறேன் பாருங்க. இங்கே எப்படி நடக்குது அந்த வேலைகளை பாருங்க. இந்த எல்லாம் ஒட்டி கொண்டிருக்கணும். இந்த கேடர்லாம் ஒட்டி கொடுத்தா தான் நாளைக்கு வந்து மற்ற வேலைகளை செய்யலாம். மற்ற இஞ்சாலெல்லாம் மண்ணுகள் போட்டு கொங்கிரீட் எல்லாம் அடிக்க இருக்குதாம். இல்லை வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க.
மற்றது தண்ணியும் வந்து கொண்டே இருக்குது. தண்ணியும் நான் குறைஞ்ச பாடு இல்லை, தண்ணியும் வந்து கொண்டு இருக்கு. பாருங்க இப்படி இருக்கிற இடத்த.